இயேசுவின் நாமத்தினாலே இந்த மாலை நேரத்திலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். வேதத்தின் வெளிச்சம் என்ற நிகழ்விலே நீங்கள் அழைக்கப்பட்ட அழைப்பை பாருங்கள் என்ற வார்த்தையை தியானித்துக் கொண்டே இருக்கிறோம். இன்றைக்கும் அப்போஸ்தலனாகிய பேதுரு எழுதின இரண்டாம் நிருபம் இரண்டாம் அதிகாரம் ஐந்து ஆறு வசனங்களை நாம் வாசிக்கின்ற பொழுது, அவபக்தியாய் நடக்காதிருக்க ஆண்டவர் நம்மை அழைத்திருக்கிறார். ஒருவேளை இந்த ஆண்டவர் விட்டு விலகாத அழைப்பை குறித்து நாம் தியானிக்கின்ற பொழுது, ஆறாவதாக அவபக்தியாய் நடக்காதிருக்க அழைப்பு. பூர்வ காலத்தை தப்ப விடாமல் நீதியை பிரசங்கித்தவனாகிய நோவாவையும் அவன் குடும்பத்தார் எட்டு பேரையும் காப்பாற்றி ஜலப்பிரளயத்தினாலே மனுக்குலம் சீர்கெட்டு கிடந்தபடினாலே, மனுக்குலம் நித்தமும் பொல்லாப்பை செய்ததினாலே, அவருடைய நினைவின் தோற்றமெல்லாம் பொல்லாப்பாய் காணப்பட்டபடினாலே, பூமி சீர்கெட்டு போய் போனபடினாலே ஆண்டவர் ஜலத்தினாலே உலகத்தை அழித்து அதை திருஷ்டாந்தப்படுத்தி வைத்திருக்கிறார். அது மாத்திரமல்ல, சோதோம் கொமோரா போன்ற பட்டணங்களை அக்னியினாலே சுட்டெரித்து சாம்பலாக்கி அதையும் கூட கவிழ்த்து போட்டு ஆக்கினைக்குள்ளாக தீர்த்து பிற்காலத்தில் அவபக்தியாய் நடக்கிற நடப்பவர்களுக்கு திருஷ்டாந்தமாய் வைத்திருக்கிறார். கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது என்னவென்றால், பூமியிலே மனிதன் பாவத்திலும் அக்கிரமத்திலும் குற்றமற்றவருடைய இரத்தத்தை சிந்துகையிலும் ஆண்டவர் கோபம் கொண்டு பூமியிலே அல்லது குறிப்பிட்ட பகுதியிலே நியாயம் தீர்க்கிறவராக காணப்படுகிறார் என்பதை பரிசுத்த வேதாகமம் நமக்கு மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. எங்கெல்லாம் பாவம் பெருகினதோ அங்கெல்லாம் ஆண்டவர் தண்டிக்கிற காட்சியை நாம் பார்க்கிறோம். குறிப்பாக சோதோம் கொமோரா பட்டணத்திலே ஓரினை சேர்க்கை பாவம் பெருகினபடினாலே அதை அக்னியினாலே சுட்டெரித்து சாம்பலாக்கி கவிழ்த்து போட்டார் என்பதை வார்த்தை நமக்கு மிக ஆழமாக கற்றுக் கொடுக்கிறது. குறிப்பாக நம்முடைய சமகாலத்திலே சமீபத்திலே அமெரிக்கா தேசத்திலே கலிபோர்னியா லாஸ் ஏஞ்சல் அந்த பகுதியிலே ஒருவேளை காட்டு தீ என்று சொல்லி அது மிகவும் தீவிரமாய் பரவி எல்லா ஹாலிவுட் ஹாலிவுட் நடிகர் எல்லாம் பெரும் பெரும் பணக்காரர்கள், குறிப்பாக சினிமா துறையிலே காணப்பட்டவர்கள் அந்த பகுதியிலே அதிகமாய் காணப்பட்டபடினாலே அதையெல்லாம் எரிந்து போனதை நாம் நன்றாய் அறிந்திருக்கிறோம். ஆனால் ஒரே ஒரு வீடு மட்டும் அந்த அக்கினிக்கு இரையாகாமல் தனித்து நிற்கின்ற காட்சியையும் நம்முடைய சமகாலத்திலே அல்லது சமீபத்திலே நாம் கண்கூடாக பார்த்திருக்கிறோம். இது எதை குறிக்கிறது என்றால், மனிதன் அவபக்தியாய் நடக்கின்ற பொழுது ஆண்டவர் சில காரியங்களை செய்கிறார் என்பதை தெளிவாய் எடுத்து காண்பிக்கிறது. மனுக்குலம் தேவனற்றவர்களாக வாழுகின்ற பொழுது அங்கே சில சம்பவங்கள் நடப்பதை குறித்து பரிசுத்த வேதாகமம் மிக தெளிவாக நமக்கு சொல்லிக் கொடுக்கிறது. ஏனென்றால் கர்த்தருடைய வசனத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது சங்கீதம் பனிரெண்டு ஒன்றிலே பக்தி உள்ளவன் அற்று போகிறான். சங்கீதம் முப்பத்தி ஒன்பது ஆறிலே வேஷமாகவே மனுஷன் திரிகிறான். ரெண்டு தீமோத்தேயு மூன்று ஐந்திலே தேவ பக்தியின் வேஷத்தை தரித்து அதன் பலனை மறுதலிக்கிறவர்களாக இருக்கிறார்கள் என்பதை குறித்து நாம் வசனத்திலே மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே சகோதரியே, நாமும் கூட வாழ்ந்து கொண்டிருக்கிற நம்முடைய சமகாலத்திலே, குறிப்பாக கர்த்தருடைய ஜனம் என்று சொல்லப்படுகிற அந்த அனுபவத்திலே அநேகர் பக்தியின் வேஷத்தை தரித்து அதன் பலனை மறுதலிக்கிற கூட்டத்தை நாம் அதிகமாய் பார்க்க முடியும். நான் இரண்டாம் வகுப்பு படித்துக் கொண்டிருந்த பொழுது ஒரு சம்பவம் நடந்தது. இரு மனிதர்கள் சண்டையிட்டு கொண்டார்கள். அப்பொழுது காவல்துறை அதிகாரி அங்கு வந்தபோது கிறிஸ்தவன் பொய் சொல்ல மாட்டான் என்று சொல்லி இன்னொரு மனிதனை அடி அடி என்று அடித்ததை நான் ஒளிந்து கொண்டு பார்த்து கொண்டே இருந்தேன். ஏன் இதை சொல்லுகிறேன் என்றால், நான் சிறுவனாய் வாழ்ந்த காலத்திலே கிறிஸ்தவர்களுக்குள்ளே பக்தி இருந்தது, கிறிஸ்தவர்களுக்குள்ளே வைராக்கியம் காணப்பட்டது. அவர்கள் கிறிஸ்துவுக்காக வாழ வேண்டும் என்று சொல்லி வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். எனவேதான் அதிகாரி கூட கிறிஸ்தவன் பொய் சொல்ல மாட்டான் என்று சொல்லி இன்னொரு நபரை அடித்ததை நான் பார்த்து கொண்டிருந்தேன். ஆனால் இன்றைக்கு நாம் பார்க்கின்ற பொழுது, அநேக காரியங்களை பார்க்கின்ற பொழுது, பக்தியின் வேஷம் தரித்து அதன் பலனை மறுதலிக்கிற கூட்டம் பெருகிக் கொண்டே இருப்பதை நாம் காண முடியும். ஒருவேளை இன்றைக்கு கிறிஸ்தவர்களை குறித்து சொல்லப்படுகின்ற வார்த்தை என்னவென்றால், பொய் சொல்லுகிறவர்கள், பித்தலாட்டம் பண்ணுகிறவர்கள், ஒருவேளை சண்டையிட்டுக் கொள்ளுகிறவர்கள் என்றெல்லாம் நாம் மற்றவர்கள் சொல்லுகின்ற அந்த வார்த்தைகளை நாம் கேட்டுக்கொண்டே இருக்கிறோம். இது எதை குறிக்கிறது என்றால் பக்தியின் வேஷம். மனுஷன் வேஷமாகவே திரிகிறான். அது மாத்திரமல்ல, மனுஷன் பக்தியற்றவனாய் போய்விட்டான் என்பதை நாம் நன்றாய் அறிந்து கொள்ள முடியும். அப்படி என்றால் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை சொல்லுகிறவர்கள் பேரளவிலே சாதாரண ஒரு மனிதனாய் பிரித்தெடுக்கப்பட்டதை மறந்து, அழைப்பை மறந்து, தெரிந்து கொள்ளுகிறதை மறந்து, உலகத்துக்கு ஒத்த வேஷம் தரித்து வாழுகின்ற கூட்டத்தை நாம் பார்க்கிறோம். ஆனால் கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, நீங்கள் அவபக்தியாய் நடக்க வேண்டாம், நீங்கள் பக்தியாய் நடப்பதற்கு ஆண்டவர் உங்களை அழைத்திருக்கிறார் என்று கர்த்தருடைய வார்த்தை நமக்கு மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. விசுவாச வாழ்க்கையிலே நான் கர்த்தருக்கு முன்பதாக எப்படிப்பட்ட ஒரு அனுபவத்தை உடையவர்களாக காணப்படுகிறோம்? கர்த்தருக்கு முன்பதாக அவர் எதற்காக என்னை தெரிந்து கொண்டாரோ, எனக்கு எதற்காக என்னை அழைத்தாரோ, அந்த அழைப்பிலே நாம் உறுதியாய் காணப்படுகிற நபராக காணப்படுகிறோமா? அவபக்தியாய் நடக்காதிருக்க ஆண்டவர் நம்மை அழைத்திருக்கிறாரே, அந்த அழைப்பிலே நாம் உறுதியாய் காணப்படுகிறோமா? சற்று நம்மை நாமே ஆராய்ந்து பார்ப்போம். ஏனென்றால் நம்முடைய கிரியைகள் எல்லாம் நல்லவைகளாய் காணப்பட வேண்டும், நற்செயல்களாய் காணப்பட வேண்டும், நற்கனிகள் நிறைந்தவர்களாக காணப்பட வேண்டும். இவ்விதமாய் மனுஷர் உங்கள் நற்கிரியைகளை காண வேண்டும் என்று இயேசுவானவர் மிக தெளிவாக சொல்லி வைத்திருக்கிறார். எனக்கு அன்பான தெய்வ ஜனமே, விசுவாச வாழ்க்கையிலே நான் எப்படிப்பட்ட ஒரு நபராக வாழ்ந்து கொண்டிருக்கிறேன்? கர்த்தர் நம்மை கர்த்தருடைய சபையில வைத்த நோக்கத்தை நாம் நிறைவேற்றுகிற ஒரு நபராக காணப்படுகிறோமா? கனி நிறைந்தவர்களாக காணப்படுகிறோமா? சற்று நம்மை நாமே ஆராய்ந்து பார்ப்போம். ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, அவபக்தியாய் நடக்காதிருக்க ஆண்டவர் நம்மை அழைத்திருக்கிறார். எனவே கர்த்தரோடு கூட இருந்து கர்த்தருக்கேற்ற கிரியைகளை நடப்பிப்போம். ஆண்டவர் உங்களோடு கூட இருந்து உங்களை பலமாய் வழிநடத்துவாராக. ஆமீன், ஆமீன்.